Hi, hello, good evening நட்புகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? தனியாக இருக்கிறது வந்து ஆஹ், நம்ம உடல்நிலையை மாத்திரம் இல்லை, மனநிலையும் பாதிக்கும். உணவுக்கும் மனநிலைக்கும் சம்மந்தம் இருக்குது. நம்மளோட சுற்றுச்சூழலுக்கும் நம்ம சரௌண்டிங்ஸ்க்கும் நம்ம மனநிலைக்கும் சம்மந்தம் இருக்குது, உடல்நிலைக்கும் சம்மந்தம் இருக்குது. தனிமையாக இருக்கிறவங்களுக்கு தான் நிறைய ப்ரெஷரு, ஸ்ட்ரோக்கு, டயபெட்டிக்ஸ் இதெல்லாம் வருது, ஸ்ட்ரெஸ்ஸு, ஆங்ஸைட்டி இதெல்லாமே வருது. ஸோ தனிமையை விரட்டணும்னா நம்ம வந்து கொஞ்சம் ஆக்குப்பைடாக இருக்கணும். நம்ம ஒரு காலத்தில் இப்போ என்னையெல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா, நான் என்னோட குழந்தைங்க சின்ன குழந்தைங்களா இருக்கும்போது நான் வேலைக்கு போயிட்டு இருந்தேன். அப்போ அந்த குழந்தைங்களுக்கு வந்து நான் வேலைக்கு போனால் தான் எக்கனாமிக்கலி சர்வீவ் பண்ண முடியுன்ற மாதிரி சுச்சுவேஷன். அப்போ நான் வந்து காலைல வேலைக்கு போனால் சாயங்காலம் வர வரைக்கும் என்னோட குழந்தைகளுக்கு வந்து அம்மாவுடைய அந்த அன்பு, கேர் வந்து ஃபுல்லாக ஹண்ட்ரட் பர்சன்ட் கிடைக்காது. ஆக்சுவலாக வேலைக்கு போகிற அம்மாக்களுடைய குழந்தைகளை கேர்ஸ்டு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா அதுக்கப்புறம் அந்த பிள்ளைகளை தூக்கி வச்சு நம்ம மடியில் கொஞ்சம் டைம் இருக்காது. அங்கேருந்து டயர்டாக வரும்போது பிள்ளைங்களை வந்து நம்ம ரசிக்க முடியாது, பிள்ளைங்களோட குட்டி குட்டி குறும்புகளை ரசிக்க முடியாது, கோவம் வரும். ஏன்னா அங்கே ஸ்ட்ரெஸ்ஸில் வந்திருப்போம். ஸோ வேறு வழி, எதையாவது ஒன்றை பிடிக்கணும்னா ஒன்றை இழக்க வேண்டியது இருக்குது. அப்போ நம்ம வந்து எக்கனாமிக்கலி செட்டில் ஆகணும்னா நம்ம பிள்ளைங்களை தனியாக விட வேண்டியது இருக்குது. இப்போது அதோட இது அப்படியே ஆப்போசிட்டாக பிள்ளைங்கள்லாம் ஆக்குப்படை ஆகிட்டாங்க, நாமளுக்கு இப்போ தனியாக இருக்கிற டைம் கிடைக்குது. இப்போ நல்லா நடக்கிறோம்னா நம்ம கோயிலுக்கு போகலாம், ஒரு சின்ன பக்கத்துல இருக்கிற இதுக்கு போகலாம், பார்க் போகலாம், ஏதோ ஒரு சின்ன சின்ன இதுகளுக்கு போய் நம்ம ரிலாக்ஸ் பண்ணலாம். பட் போக முடியாதவங்களுக்குங்க கையில் இருக்கிற மொபைலை வச்சு தான் நம்ம உலகத்தையே பார்க்க முடியுது. ஸோ என்னோடய உலகம் இப்போது என்னோடய கையில் கொண்டு வந்துடுற மாதிரி பண்ணிக்கிறேன் நான். அதாவது சொல்லுவாங்க, loneliness is a den of devil அப்படிம்பாங்க. தனிமை வந்து பல மோசமான தீய சக்திகளுடைய கூடாரம். நம்ம தனியாக இருக்கும்போது நல்ல விஷயங்களை விட கெட்ட விஷயங்கள் தான் நம்ம ஞாபகத்துக்கு நிறையா வருங்க. நம்ம எந்த காலத்துலேயும் குழி தோண்டி புதைச்சி மூடி மண்ணோட மண்ணா மக்கா போ மக்கி போன விஷயங்கள்லாம் கூட ஃப்ரெஷ்ஷாக வரும். நம்ம அந்த சமயத்தில் கூட ஈஸியாக ஹேண்டில் பண்ண மாதிரி இருப்போம். இப்போ நம்ம அதை நினைக்கும் போது ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகும். இதுக்கு தான் நம்மளை நாமே ஒரு நல்ல விஷயத்தில் ஆக்குப்பை பண்ணி வச்சுக்கணும். கார்டனிங், பெட்ஸு, இந்த மாதிரி நிறைய இருக்குங்க. இந்த மாதிரி ஹெல்த்தியாக ஒன்று தான் சூஸ் பண்ணிக்கிறேன். இப்போ கார்டனிங் கூட எனக்கு டஃப்புங்கிற மாதிரி ஒரு நிலமை வந்துருச்சுங்க. அதனால தான் என்னோட கையில் என்ன இருக்குது, என்னோட அக்சஸ் பண்ணுறதுக்கு நான் எட்டி பிடிக்கிற மாதிரி விஷயத்தில் தூரத்தில் என்ன இருக்கோ அதை எனக்கு ஏற்ற மாதிரி மாற்றிக்கிட்டு வாழ நினச்சிக்கிறேன். சொல்ல மறந்துட்டேன், ரொம்ப thanks. நிறைய நல்ல எனக்கு ஒரு இது கிடைக்குதுங்க, ரெஸ்பான்ஸ் கிடைக்குது. நான் எதிர்பார்த்ததை விட. என்னென்னா இவ்வளோ வயசுக்கு அப்புறம் போய் நம்ம உட்காந்து பேசி யாருக்கு டைம் இருக்குது இதெல்லாம் பேசுறது கேட்கறதுக்கு, அப்படியே ஸ்வைப் பண்ணிட்டு போயிடுவாங்கன்னு நினச்சிட்டு இருந்தேன். இல்லைங்க, ஃபிஃப்டி பர்சன்ட்டுக்கு மேலே வந்து எனக்கு நூறு பேர் பார்க்குறாங்கன்னா ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து ஃபுல்லாக பார்க்குறாங்க. அதோட டீட்டெயிலாம் எனக்கு இப்போ தான் பார்க்க தெரிஞ்சிருக்குது. Thank you so much. உங்களுடைய அன்பு என்ன இன்னும் ஹெல்த்தியாகவும் என்னை இன்னும் ஆரோக்கியமாகவும் இன்னும் என்னை சந்தோஷமாக வச்சுக்கிறோம். Okay, bye bye, take care, love you all.